அண்மை செய்தியை பார்க்கலாம். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்திருக்கிறார். மதுரை மேலூரில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி பங்கேற்று உறுதியளித்தார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும் அமைச்சர் மூர்த்தி குறிப்பிட்டிருக்கிறார். டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருப்பதை அமைச்சர் மூர்த்தி கூறியிருக்கிறார். தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை பொதுமக்கள் கைவிட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் மதுரை மேலூரில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி பங்கேற்று உறுதியளித்திருக்கிறார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும் டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருப்பதையும் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்திருக்கிறார்.
அதே போல நீ அடுத்துல அவன் கட்டடம் கட்டுறதுக்கு அவன் பில்டிங் நீ ஆய்வுக்கே எங்க ஊருக்குள்ள வரக்கூடாதுன்றதுல கிராமம் பூரா சொல்லிச்சு.
தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்ததை அடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள்.
அந்த ஆய்வு கூடத்துக்கு வரக்கூடாதுன்ற தீர்மானத்தவே நம்ம இல்ல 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 வேற என்ன செய்யணும்னு நம்ம மக்கள் சொல்றீங்கன்னா அதை அப்படியே செய்வான். இல்ல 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 அதுல எந்த மாற்றமும் இல்லையே. இன்னைக்கு தெளிவாவே முதலமைச்சர் சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி சார்பாக கலந்துக்கிட்டு இருக்க மாவட்ட செயலர் ராஜேந்திரன் அவர்களே, அருமை சகோதரி பொன்னுத்தாய் அவர்களே, அதே போல நீ அடுத்துல அவன் கட்டடம் கட்டுறதுக்கு அவன் பில்டிங் நீ ஆய்வுக்கே எங்க ஊருக்குள்ள வரக்கூடாதுன்றதுல கிராமம் பூரா சொல்லிச்சு. அந்த ஆய்வு கூடத்துக்கு வரக்கூடாதுன்ற தீர்மானத்தவே நம்ம இல்ல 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 வேற என்ன செய்யணும்னு நம்ம மக்கள் சொல்றீங்கன்னா அதை அப்படியே செய்வான். இல்ல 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 சட்டம் அதுல எந்த மாற்றமும் இல்லையே. இன்னைக்கு தெளிவாவே முதலமைச்சர் சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி சார்பாக கலந்துக்கிட்டு இருக்க மாவட்ட செயலர் ராஜேந்திரன் அவர்களே, அருமை சகோதரி பொன்னுத்தாய் அவர்களே, அதே போல நீ அடுத்துல அவன் கட்டடம் கட்டுறதுக்கு அவன் பில்டிங் நீ ஆய்வுக்கே எங்க ஊருக்குள்ள வரக்கூடாதுன்றதுல கிராமம் பூரா சொல்லிச்சு. அந்த ஆய்வு கூடத்துக்கு வரக்கூடாதுன்ற தீர்மானத்தவே நம்ம இல்ல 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 வேற என்ன செய்யணும்னு நம்ம மக்கள் சொல்றீங்கன்னா அதை அப்படியே செய்வான்.